கடந்த 6 மாத காலம் ஆண்டவர் நம்மை மிகவும் ஆச்சரியமாக அன்போடு நடத்தினார். இந்த புதிய 7வது மாதத்திலும் அவருடைய பிரசன்னம், அவருடைய கிருபை, அவருடைய தயவு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் ஊழியத்தையும் உங்கள் யாத்திரைகளையும் நீங்கள் செய்கின்ற எல்லா காரியங்களிலும் விசேஷித்த விதமாக நிரம்பி வழியும் என்று கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்தோடு உறுதி கூறுகின்றோம். இந்த ஜூலை மாதம் ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை நமக்கு தருகின்றார். 1 நாளாகமம் 28:20 தாவீது தன் குமாரனாகிய சாலொமோனை நோக்கி, நீ பலம் கொண்டு தைரியமாயிருந்து இதை நடப்பி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. தேவனாகிய கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோடு இருப்பார். கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கு அடுத்த சகல கிரியைகளையும் நீ செய்து முடித்து தீருமட்டும் அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். ஆமென், ஆமென், ஆமென். ஆணித்தரமான நம்முடைய வாழ்க்கையில ஒரு புதிய திருப்புமுனையை கொண்டு வருகிற ஒரு ஆழமான வாக்குத்தத்தத்தை ஆவியானவர் இந்த மாதத்தில் நம்முடைய வாழ்க்கையில் அவர் திணிக்கின்றார். இதை ஜெபத்தோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயம் நிச்சயம் இதில் இருக்கிற சத்திய வார்த்தைகள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் உங்கள் வாழ்க்கையை நிரப்பும் என்பதில் துளியளவும் சந்தேகம் இல்லை. அன்புக்குரியவர்களே, இங்கு நாம் ஆழமாய் தியானிக்கும் போது சாலமோனுக்கு 9 வாக்குத்தத்தங்கள் இங்கு கடந்து வருவதை காண முடிகிறது. நிச்சயமா இந்த மாதம் இந்த 9 வாக்குத்தத்தங்களும் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுவதை காண்போம். ஆமென். விசுவாசத்தோடு கேட். 1, நீ பலம் கொள்வாய். 2, நீ தைரியமாய் இருப்பாய். 3, இதை கர்த்தருடைய ஒத்தாசையோடு நடப்பிப்பாய். 4, நீ பயப்படாதிருப்பாய். 5, நீ கலங்காமல் இருப்பாய். 6, கர்த்தருடைய ஆலயத்தை நீ கட்டுவாய். 7, எல்லாவற்றையும் வெற்றிகரமாக முடிப்பாய். 8, கர்த்தர் உன்னை விட்டு விலகாதிருப்பார். 9, கர்த்தர் உன்னை கைவிடாதிருப்பார். ஆமென். கலக்கத்தோடு இருக்கிறீங்களா? குழப்பத்தோடு இருக்கிறீங்களா? சோர்ந்து போயிருக்கிறீங்களா? நம்மை கரம் பிடித்து கர்த்தர் நமக்கு இந்த 9 வாக்குத்தத்தங்களையும் கொடுக்கிறார். இந்த 9 வாக்குத்தத்தங்களும் நம்முடைய வாழ்க்கையிலே கண்களுக்கு முன்பதாய் நிறைவேற வேண்டுமானால் ஒரே ஒரு காரியம் அங்க இருக்கிறது. சர்வவல்ல தேவன், ஜீவனுள்ள தேவன், வழியானவர், ஒளியானவர், ஜீவனானவர், சத்தியமானவர் நம்மோடு கூட இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நிச்சயமாய் பலன் உருவாகும், தைரியம் உருவாகும், பயங்கள் மறையும், கலக்கங்கள் கடந்து போகும். வாழ்க்கையை அரண்மனையை போல கட்டுவீர்கள், மாளிகையை போல கட்டுவீர்கள், மதிலை போல கட்டுவீர்கள். இடிந்து கிடக்கிற ஜெப வாழ்க்கை கட்டப்படும், சமாதானம் கட்டப்படும், நிம்மதி கட்டப்படும், பொருளாதாரம் கட்டப்படும், ஆரோக்கியம் கட்டப்படும், உறவுகள் கட்டப்படும், திருமண வாழ்க்கை கட்டப்படும், சந்ததியின் ஆசீர்வாதம் கட்டப்படும். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறதுனால எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். மாத்திரமல்ல, சகல கிரியைகளையும் வெற்றிகரமாய் முடிப்பீர்கள். ஒருவேளை துவக்கம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூரணமா இருக்கும். இந்த மாதம் சம்பூரணமான, சமாதானமான, ஆசீர்வாதமான சில முடிவுகளை உங்கள் ஊழியம், உங்கள் வாழ்க்கை, உங்களுடைய திருமணம், உங்களுடைய வியாபாரம் இவைகளில் நீங்கள் நிச்சயம் காண்பீர்கள். மாத்திரமல்ல, விலகாத தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். மனுஷன் விலகி போயிடுவான், பர்வதம் விலகி போயிடும், நம்பினவங்க விலகி போயிடுவாங்க. எந்த சூழ்நிலையிலும் நம்மை விட்டு விலகாத தேவன் மேக ஸ்தம்பமாய், அக்னி ஸ்தம்பமாய் இதோ நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை அலைகள் கொந்தளிக்கலாம், படகு கவிழ்வதை போல இருக்கலாம். ஒன்றை மட்டும் துல்லியமாய் தெரிந்து கொள்ளுங்கள், உங்களை விட்டு விலகாதவர் உங்கள் அருகிலே அவர் உங்களை காப்பாற்றும்படி அமர்ந்திருக்கிறார். உங்களை கைவிடவே மாட்டார். கைவிடாத கர்த்தர். யார் கைவிட்டாலும், யார் மறந்து போனாலும் நம்மை கைவிடாதவர் நம்மோடு கூட இருக்கிறார். கலங்காதிருங்கள், அவர் நம்மோடு இருக்க வேண்டும். அதற்காக நம்ம இந்த புதிய மாதத்திலே அவர் கரங்களிலே நம்ம ஒப்பு கொடுக்க போகிறோம். எங்க வீட்டுக்குள்ள நீங்க இருங்கப்பா, என் வாழ்க்கையோட இருங்கப்பா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நீங்க எங்க கூட இருக்கணும். நீங்க எங்க கூட இருந்தா இத்தனை ஆசீர்வாதங்கள் எங்கள் வாழ்க்கையில கடந்து வரும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். அவரை முருக பிடித்துக் கொள்ளுங்க. இந்த 9 ஆசீர்வாதங்களை இந்த மாதம் சுதந்திரிப்போம். நான் ரிப்பீட் பண்றேன், ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறதுனால, இருப்பதுனால, இருக்க போகிறதுனால நீங்கள் பலம் கொள்வீர்கள். நீங்கள் தைரியமா இருப்பீர்கள். எல்லா காரியத்தையும் தேவனுடைய ஒத்தாசையோடு நடப்பிப்பீர்கள். நீங்கள் பயப்படாமல் இருப்பீர்கள். நீங்கள் கலங்காமல் இருப்பீர்கள். கட்ட வேண்டியதை வெற்றிகரமாய் கட்டி எழுப்புவீர்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டுவீர்கள். ஜெப வாழ்க்கையை கட்டுவீர்கள். ஒரு சமாதானமான முடிவை நீங்கள் காண்பீர்கள். ஒரு வெற்றிகரமான முடிவை நீங்கள் காண்பீர்கள். அவர் உங்களை விட்டு விலகாமல் உங்களோடு கூட வருவதை காண்பீர்கள், இருப்பதை காண்பீர்கள். உங்கள் கரங்களை பிடித்தவர் நடத்துவதை காண்பீர்கள். அல்லேலூயா. இன்றைக்கு முழுமையாய் அர்ப்பணித்து ஜெபத்திலே ஒப்படைக்க போகிறோம். இணைந்து ஜெபிக்கலாமா? விசுவாசத்தோட ஜெபிக்கலாமா? கருத்தோட ஜெபிக்கலாமா? இந்த 9 வாக்குத்தத்தங்களை சொல்லி சொல்லி ஜெபிக்கலாமா? Thank you Jesus, thank you Jesus. இப்பொழுதும் பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த ஜூலை மாதத்துல இந்த வசனத்தை கேட்டு இந்த வாக்குத்தத்தத்தை அனுபவிக்க வேண்டும் என்று ஜெபத்தில் இணைந்திருக்கிற உம்முடைய அன்பு பிள்ளைகள் மேல் உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் இறங்கி வருகிறது. உம்முடைய அபிஷேக கரம் இறங்கி வருகிறது. உம்முடைய பிரசன்னம் இறங்கி வருகிறது. இப்பொழுதும் கூட இந்த 9 வாக்குத்தத்தங்களும் ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இப்பொழுது நிறைவேற துவங்குவதற்காய் ஸ்தோத்திரம். இது நிறைவேற விடாதபடி தடுக்கிற மாம்சீக கிரியைகள், மனுஷீக வல்லமைகள், பொல்லாத எல்லா கிரியைகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுது நொறுங்கி போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் தகப்பனே, பலப்படுத்துகிற தேவனாக, தைரியப்படுத்துகிற தேவனாக, பயத்தை மாற்றுகிற தேவனாக, கலக்கங்களை மாற்றுகிற தேவனாக, கட்டி எழுப்புவதற்கு உதவி செய்கிற தேவனாக, கட்டி முடிப்பதற்கு உதவி செய்கிற தேவனாக, விலகாத தேவனாக, கைவிடாத தேவனாக உம்முடைய பிள்ளைகள் மேலே அசைவாடுவதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதே உம்முடைய கட்டுப்பாட்டில் ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளை கொண்டு வருவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பொல்லாத பலவீனங்கள் இப்பொழுது மறைந்து கொண்டிருக்கிறது. சரீர உறுப்புகளை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிற பழுதுகள் இயேசுவின் நாமத்தில் மறைந்து கொண்டிருக்கிறது. கர்ப்பத்தின் கனி உருவாகாதபடி இருக்கிற தடைகள் இயேசுவின் நாமத்தில் மறைந்து கொண்டிருக்கிறது. இயேசுவின் நாமத்தில் திருமண தடைகள் உடைந்து கொண்டிருக்கிறது.
சூனிய கட்டுகள், மந்திர கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் நொறுங்கிக் கொண்டிருக்கிறது. பொருளாதார ஆசீர்வாதங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது. குடும்பத்துக்குள்ளே தேவ சமாதானம் பெருகிக் கொண்டிருக்கிறது. ஊழியத்தில் தேவ வல்லமை பெருகிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் மேல ஒரு அசாதாரண தேவ மகிமை, ஒரு வல்லமை இறங்கி உம்முடைய பிள்ளைகளை ஆளுகை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகள் மேல தெய்வீக அக்கினியை ஊற்றுவதற்காய் ஸ்தோத்திரம். பலத்த மாறுதல் கட்டளையிடப்படுகிறது. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அபிஷேகத்தை இறக்கி விட்டு விட்டீர் ஆண்டவரே, விடுதலையை கொடுத்து விட்டீர் ஆண்டவரே, அதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஜூலை மாதத்தை வெற்றிகரமாய் பிள்ளைகளை கரம் பிடித்து விலகாமல் இருந்து பயப்படாதே என்று சொல்லி தேற்றியாற்றி நடத்துவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.